தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். சபையினுடைய தலைவர் மொஹிபுல் உலமா கண்ணியத்திற்குரிய ஷஹரீர் யாஜியார் அவர்களுக்கும், இங்கே ஜமாத்தினுடைய முத்தவல்லி செயலாளர் பொருளாளர் எல்லோரும் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் வெளி மஹல்லாவிலிருந்து நிறைய பேர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய ரஃபீகா வருகை தந்திருக்கிறார்கள். நதீமுல்லா மக்கானிலிருந்து ஆஜி ரிஸ்வான் சாப் வருகை தந்திருக்கிறார்கள். நிறைய பேர் சதகத்துல்லா ஆஜியார் கண்ணுக்கு நிறைய பேர் தெரிகிறார்கள். வருகை தந்த அத்தனை பேர்களுக்கும் உலமாக்கள் வெளியிலிருந்து நிறைய பேர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். சகோதரர்கள், இளைஞர்கள், மதரசாவின் மாணவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், உங்கள் எல்லோருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. நம்ம மஹல்லாவிலேயே நான் இருக்கிறேன். இந்த மஹல்லாவினுடைய நாடி துடிப்பு நன்றாக தெரியும். ஒம்பது மணிக்கு மேலே என்ன சொன்னாலும் உள்ளே போகாது. நாம் கூட நிறைய பேரோடு இருக்கிறோம். அதனால் இன்ஷா அல்லாஹ் அற்புதமான உரையை நிகழ்த்தி இருக்கிறார்கள் ஜஸ்டின் ராஜ் அவர்கள். அவங்க நிகழ்த்தும் போதே எங்கள் மதரசா மாணவர்களுக்கு அவங்கள வச்சு ஒரு அற்புதமான நிகழ்வை நடத்தணும்னு முத்தவள்ளி சாப்பிட்ட கூட சொன்னோம். அவங்களும் சரி அல்ஹம்துலில்லாஹ் அடுத்த வாரம் வர்றேன்னாங்க. ரொம்ப அற்புதமான. அதே மாதிரி பட்டிமன்றம் மிக அழகாக நடந்தது. நான் பேச வேண்டிய எல்லா விஷயங்களையும் அவர்கள் அங்கே சொல்லிவிட்டார்கள். அதற்கு பிறகு கடைசியாக வந்து உருக்கமாக சொன்னார்கள், ஊடகம் இன்றைக்கு திரைப்படத்திலிருந்து எல்லாமே நடிகர்களாக வந்து குடிப்பழக்கத்தை சமூகத்திற்கு போதை பழக்கத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. நிறைய தாய் தகப்பன் நண்பர்களையும் தாண்டி திரைப்படங்களும் ஊடகங்களும் செல்போன்களும் இந்த பிள்ளைகளுக்கு நிறைய தவறுகளை சமூகத்திற்கு கற்றுத்தருகிறது என்பதையும் சொன்னார்கள். ஏறத்தாழ எல்லாம் நாம் பேச நினைத்தது எல்லாம் இங்கே வந்துவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உம்மத்தை போதையிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாய் காத்திருக்கிறார்கள். இந்த உம்மத்தை காத்திருக்கிறார்கள். அதனால்தான் முஹர்ரம் எங்களுடைய தமிழ் மாநில இமாம்கள் பேரவை போதை ஒழிப்பிலிருந்து துவங்கி இருக்கிறது. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாள் விழாவையும் கொண்டாட இருக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ். அதனால அற்புதமான துவக்கம், அதுவும் பள்ளியிலிருந்து துவங்கி இருக்கிறது. மாணவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பள்ளிக்கூடத்தில் துவங்கி இருக்கிறது. அதற்கு ஒத்துழைப்பு செய்த பள்ளியின் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி இன்ஷா அல்லாஹ் வருகிற காலங்களில் நிறைவாக பேசலாம். வாஹுரு தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.